குழந்தை பாக்கியம் அப்படின்னும் பொழுது நம்ம பொருத்தத்துல ரீதியா வந்து மகேந்திர பொருத்தம் பார்க்கறதுன்னு உண்டு. இப்போ மகேந்திர பொருத்தம் முக்கியமா அல்லது இப்போ ஒரு ஜ- தனிப்பட்ட ஜாதகர்ல அஹ், வந்து ஐந்தாம் பாவம்ங்கிறது முக்கியமா? இது ரெண்டுத்துல எது வந்து நம்ம பெரிதா கான்சென்ட்ரேட் பண்ணலாம்?
இப்போ வந்து ஒரு கையில் வந்து கை முக்கியமாக இல்லை விரல் முக்கியமானு கேட்குற மாதிரி ரெண்டுமே எனக்கு முக்கியம் அப்படிங்கிறத நான் சொல்ல முடியும். இது ஆனால் நம்ம என்ன ஏஎல்பியில் ஐந்தாம் பாவம் நல்லா இருந்துச்சுன்னா குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்குது. ஐந்தாம் பாவம் தான் அதில் முக்கியம். இதில் பொதுவாக வந்து முதல் விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தை இல்லை அப்படின்னு வச்சுங்களேன். இது ஒரு ஆணோட ஜாதகமோ இல்லை ஒரு பெண்ணோட ஜாதகமோ, இந்த ஆண் பெண்ணோட ஒன்றாம் பாவம் இல்லை ஏழாம் பாவம் இதனோட அதிபதிகள் நல்ல இடத்துல இருக்கணும். சும்மா உதாரணமாக ரெண்டு எட்டுலையா இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த உடலோட இந்த ஒத்த ரூபமும் என்ன பண்ணும் அப்படின்னா பொருத்தம் சொல்கிறோம்ல, இந்த உடலோட பொருத்தம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த ஒன்றாம் அதிபதி ஏழாம் அதிபதி பொருத்தம் இருந்தால் தான் இந்த ஃபஸ்ட்டு கணவன் மனைவி கணவன் மனைவியாக வாழ்வாங்க. அதுக்கு பிறகு தான் நம்ம ஐந்தாம் வீட்டை பற்றி பேச முடியும். ஐந்தாம் வீட்டுக்கு மனசு இப்போ இவங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறது ஒரு பக்கம். முதல் விஷயம் ஒன்றாம் பாவம் ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும். அடுத்தது ஐந்தாம் பாவங்கிறது மனசு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கனவு கற்பனை காட்சிகள். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வில் வந்து குழந்தை பிறப்புங்கிறது வந்து ஏதோ வந்து இவங்க இவங்களுடைய ஆசைகள் இவங்களுடைய பிரதிபலிப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமாக இருக்குது.
ம்.
அதுதான் இன்றைக்கி பெரிய இன்றைக்கி வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதில் சார் உணவு முறைகள் வந்து நிறைய இடத்துல மாறி போச்சு, உடல் முறைகள் உடலோட அமைப்பு முறைகள் நிறைய இடத்துல மாறி போச்சு, வேலை வாய்ப்புகளால் இவங்களுக்கு வந்து குழந்தை பிறப்பு தாமதமாகுது, உடல் உஷ்ணத்தால் இவங்களுக்கு குழந்தை பிறப்பு தாமதமாகுது, தூங்கவே மாட்டாங்கிறாங்க, இரவு நேர வேலைகளாக இருக்குது, இப்படி நிறைய காரணம் காரணிகள் நம்ம சொல்லலாம்.
ஆமா.
ஆனாலும் இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு இது மனசு தான்.